அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் நண்பன் காப்பா உதயகுமார், kathampam youtube channel. நண்பர்களே, நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஏகே அவர்கள் நடித்த குட் பேட் அக்லி படம் டீசர் வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் டீசரை நான் பார்த்தேன். ஒரு முறைக்கு பல முறை பார்க்க நேர்ந்தது. அவ்வளவு அருமையாக செதுக்கியுள்ளார் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள். நண்பர்களே, இந்த டீசரை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, மங்காத்தா அஜித்தை பார்த்த மாதிரி இருந்தது, பில்லா அஜித் அவர்கள் பார்த்த மாதிரி இருந்தது. அதை மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம் பார்த்தீங்கன்னா ரெட்டு. அஜித் அவர்கள் நடித்த படத்தில் நிறைய படம் எனக்கு பிடிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ரெட்டுங்கிற படம் ரொம்ப பிடிக்கும். அதில் அது அப்படிம்பா அப்படி அதனுடைய இது இதில் வந்திருக்கு அது அப்படின்ட்டு. அதே மாதிரி ஒரு கதாநாயகனுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பில்டப் கொடுக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பில்டப் இதில் கொடுத்துருக்குறாங்க. ஏகே அவர் வந்தாருன்னா மூச்சு காத்துலேயே அனைவரையும் பொசுக்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டைலாக் வருது. அதாவது யாரும் மூச்சு காத்துல பொசுக்க முடியாது. ஆனால் ஒரு டிராகன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆங்கில படத்தில், அது மூச்சு விடும்போது தீயாக வரும், அதில் எல்லாரும் பொசுங்கிடுவாங்க. அந்த மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சில காட்சிகள் இசையை பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் இதுக்கு முன்னாடி இயக்குன டைம் டிராவலர் படமான விஷால் அவர்கள் நடித்த மார்க் ஆண்டனி அந்த படம் ஞாபகம் வருது. சில ஃப்ரேம்ஸ், சில கலர்ஸ் இதெல்லாம் பார்க்குறப்ப அது ஞாபகம் வருது. ஆனால் ரசிக்க முடியாது இருக்குது. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிராண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்துக்கும் இருக்கும். அந்த மாதிரி ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு இது ஒரு பிராண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு. இசை பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காரு ஜி பிரகாஷ்குமார் அவர்கள். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லி படத்தின் டீசர் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் மோடில் இருக்குது. டீசரே ரிப்பீட் மோடாக இருக்கிறப்ப படம் எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு படம் அதனுடைய ஆடியன்ஸ் வந்து ரிப்பீட் மோடாக வர வச்சிருச்சுன்னா அந்த படம் வந்து ஹிட்டுங்க. குறைஞ்சது ஒவ்வொருத்தரும் 2 தடவை 3 தடவை பார்க்க தோணணும். அந்த படம் வந்து ரொம்ப ஹிட் ஆகிடும். அஜித் அவர்கள் இந்த மாதிரி படம் நடித்து ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு முன்னாடி அவர் நடித்த விடாமுயற்சி படம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறது, அவர் வந்து ஒரு சாமானியனா இருந்து அந்த பிரச்சனையை கொண்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல மாதிரி அவர் ஒரு சாமானியனா நம்மளை மாதிரி என்ன மாதிரி உங்களை மாதிரி ஒரு காமன் மேன் இருந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்களோ அந்த கேரக்டர் அவர் நடிச்சிருக்காரு.
அது ஒரு சில பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு, பிடிக்காம போகலாம். அது அவரவர்களுடைய ரசனையை பொறுத்து, தனிப்பட்ட ரசனை. உதாரணத்துக்கு ஒரு சாப்பாடு, தக்காளி சோறோ அல்லது தயிர் சோறோ எது வேணா இருக்கட்டும், அதனுடைய சுவை வந்து ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்காது. அதுக்காக அந்த சாப்பாட்டை நம்ம குறை சொல்ல முடியாது. பிடிச்சவங்க அந்த படத்தை போய் பார்க்கலாங்க, பிடிக்காதவங்க ஒன்றும் சொல்ல முடியாது. அதுக்காக அவங்க போட்ட அந்த உழைப்பை எல்லாம் வந்து நம்ம மோசம் சொல்ல முடியாது. அவங்க வந்து ஒன்று எதிர்பார்த்து எடுத்திருக்கிறாங்க, அதுதான். அதே மாதிரி இந்த குட் பேட் அக்லி படம் வந்து அநேகமாக மெகா ஹிட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும், கண்டிப்பாக ஆகும். அஜித் அவர்களை இந்த மாதிரி பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. எனக்கு அவர் நடித்த படத்தில் பார்த்தீங்கன்னா பில்லா 1ஆக இருக்கட்டும், பில்லா 2ஆக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் குறிப்பாக பில்லா 2 எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படம் வந்து விமர்சன ரீதியாகவும் சரி, எல்லாம் சில பேர் வந்து அது படம் வந்து ஃபெயிலியரும்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பில்லா 2 வந்து மிகவும் பிடிக்கும். எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அந்த படம் பார்த்தோம்னா ஒரு தன்னம்பிக்கை வளர்க்கக்கூடிய படமாக இருக்கும். அவருடைய அந்த டயலாக்காக இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷம் நானாக செதுக்குனதுதான் அப்படிங்கிற மாதிரி வசனம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து அவர் டானா நடிச்சிருக்காரு. ஆனால் டானா இருந்தாலுமே அது எப்படி கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் அவர் வந்திருக்காருங்கிறது தன்னுடைய உழைப்பு மூலியமா வந்திருக்காரு. அந்த மாதிரி நம்மளும் ஒவ்வொரு மனுஷனும் உழைப்பு மூலியமா முன்னுக்கு வரணுங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதில் நிறைய இடர்பாடுகள் வரும், ஏற்ற இறக்கங்கள் வரும், நிறைய தடைகள் வரும். அதையெல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக பில்லா 2 படத்தை நான் பார்க்குறேன். அதுலேயும் குறிப்பாக அதனுடைய இறுதி காட்சியில் சண்டை காட்சியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த விமானத்தில் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குது. ஹாலிவுட் படமாக எடுத்தால் எனக்கு தோணுச்சு, உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் அந்த படம் எனக்கு செமையாக இருக்கும். அதே மாதிரி பில்லா ஒன்லேயே அவர் நடந்து வர சீன்ஸு, அந்த பேக்ரவுண்ட் பிஜிஎம்மு, அதனுடைய ஒளிப்பதிவாக இருக்கட்டும், எல்லாமே வேற லெவலு. அதுவும் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஷாட்டு இந்த படத்தில் வந்திருக்கு குட் பேட் அக்லியில். ரொம்ப நாள் கழித்து பில்லாவுடைய ஒரு சேலில் நம்ம அவரை பார்க்கலாம். அதே மாதிரி அமர்க்களம் சேலில் ஒரு ஃப்ரேம் இருக்குது. அப்புறம் அதுங்கிற அந்த டயலாக் ரெட் படம், அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அமர்க்களம் படமும் பிடிக்கும். அந்த பழைய படத்தினுடைய ரெஃபரன்ஸ் இதில் இருக்குது. அது வந்து 90s kids அவங்க பார்த்தாங்கன்னா தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நண்பர்களே, முதல் தடவை நான் வந்து ஒரு திரைப்படத்தினுடைய டீசரை பற்றி பேசியிருக்கேன். அதுவும் முதல் முறையாக அஜித் அவர்கள் நடித்த டீசர் படம் திரைப்படத்தின் டீசரை பற்றி பேசியிருக்கேன். எப்படி வந்திருக்குன்னு தெரியல. நிறை குறை எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் நான் அதை சரிப்படுத்திக்கிறேன். மேலும் இந்த காணொலியை பார்த்து இந்த காணொலியை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மேலும் இது மாதிரி நிறையா காணொலிகள் போகிறதுக்கு ஒரு உறுதுணையாகவும் ஊக்கமாகவும் இருக்கும். நிறைய எதுவாக இருந்தாலும் சரி, குறைகள் எதுவாக இருந்தாலும் சரி சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் சரி பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.